நடிகை soundarya உடைய மரணம் விபத்து கிடையாது, அது கொலைன்னு ஆந்திராவை சேர்ந்த சிட்டி மல்லுங்கிறவரு இப்போ ஒரு புகார் கொடுத்திருக்காரு. இந்த புகார் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. தெலுங்கு நடிகர் மோகன் பாபுவுக்கும் soundarya மரணத்திற்கும் சம்பந்தம் இருக்குன்னு அவர் புகார்ல சொல்லியிருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, soundarya வுக்கு சொந்தமான ஒரு நிலம் இருந்தது. அந்த நிலத்தை நடிகர் மோகன் பாபு soundarya வுடைய அண்ணன் கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு. soundarya இறந்ததுக்கு பிறகு அந்த நிலத்தை அவர்கிட்ட இருந்து மோகன் பாபு வலுக்கட்டாயமா பிடுங்கிட்டாருன்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில அந்த நிலத்தை மீட்டு அனாதை ஆசிரமத்துக்கும் ராணுவ வீரர்களின் குடும்பத்திற்கும் கொடுக்கணும்னு அந்த புகார்ல சிட்டிமல்லி குறிப்பிட்டிருக்காரு. நடிகை Silk Smitha 80ஸ்களுடைய சென்சேஷனல் நடிகையா இருந்தாங்க. ஹீரோயினை விட Silk Smitha கிட்ட கால் ஷீட் வாங்குறது தான் அவ்வளோ கஷ்டமாம். கிட்டத்தட்ட 16 வருஷமா தமிழ்நாட்டு பசங்களுடைய மனசுல கனவு கன்னியா இருந்திருக்காங்க. வண்டி சக்கரம் திரைப்படத்தின் மூலியமா அறிமுகமான Silk Smitha அவர்கள் நல்ல கேரக்டர்ஸ சூஸ் பண்ணி நடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம். நடிகை சாவித்ரி தான் இவங்களுடைய ஃபேவரட்டான ஆக்ட்ரஸாம். Silk Smitha ஒரு டைம் நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் அந்த படத்துல என்ன பண்ணாலும் நடிக்க மாட்டாங்களாம். Silk Smitha பத்தி தெரிஞ்சவங்க இவங்க கிட்ட எப்படி பேசினா வேலையாகும்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படி பேசி வேலை வாங்கிக்குவாங்களாம். மூன்றாம் பிறை, அலைகள் ஓய்வதில்லை, கோழி கூவுது போன்ற திரைப்படங்கள்ல அவங்களுடைய அருமையான நடிப்பை அவங்க வெளிக்காட்டியிருப்பாங்க. பிரபல பத்திரிகையாளரான சவிதா ஜோசப் Silk Smitha இறந்த பிறகு என்ன நடந்துச்சுன்னு இப்போ ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல ஷேர் பண்ணிருக்காரு. முதல்ல Silk Smithaவுடைய மரணத்தை நான் கேள்விப்பட்டப்போ அது ஒரு கொலைன்னு தான் நான் நினைச்சேன். நார்மலா ஒரு பர்சன் தூங்குனா எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் Silk Smitha கிடந்தாங்க. சென்னை அரசு பொது மருத்துவமனை மார்ச்சுரியில அவங்களுடைய உடல் அலங்கோலமா இருந்துச்சுன்னு புலியூர் சரோஜா சொல்லியிருக்காங்களே, அது உண்மையானு அவர்கிட்ட கேட்டதற்கு ஆமா, அவங்க உடல் துணி இல்லாம இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாரு. எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட இப்படி போட்டு வச்சிருக்கீங்களேன்னு ஒரு டைரக்டர் கேட்டதற்கு அங்க இருந்தவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிளாக் டிக்கெட்ல படம் பாக்குற மாதிரி தான் Silk Smithaவை சில பேர் வந்து பார்த்துட்டு போனாங்கன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய பிரபலமான நடிகையா இருந்தாலும் கூட Silk Smitha சாகும்போது கூட மரியாதை இல்லாம போய் சேர்ந்திருக்காங்க. இவங்களுக்கு ஒரு சமாதி கூட இல்லைங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்தி பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.